என் தாய் சிங்க சூழலில் வேலை செய்தால் கஷ்டம் என்று ஒன்று கண்ண திரே எறிய செய்தால் விடிகள் பிறக்கும் என்று நம்பிக்கையோடு விடுதன் போன்ற நாள் எடுத்து நானும் கற்றேன் தொத்துவா என்று என்னை ஒரு சிலர் குறை சொல்ல எனக்காக பேச எனக்கு எனக்கு அங்கு ஜாருமில்ல கண்ணீர் மழைகளில் பல இரவும் போனது இரவும் போனதால் பகலும் அங்கு ஆனது நினைத்து கொண்டேன் ஒரு சிலரை புரிந்து கொண்டேன் பள்ளியின் மேடைகளில் பாடல் ஏறி பாட என் பாடலை கேட்டு அனைவரும் கீழ் நின்று எனக்கு ஒன்று தெரிந்தது புரிந்தது கொடுத்து கேட்காதே பலிகளை மறுத்து அவர்களை திரும்பி கூட பார்க்காதே என்னை தோற்கடிக்க தோல்வி என்பவன் யாரும் என்னோட பேர் வந்து விஜய் விஜய் ஐம் ஏ ரேப்பர் ஆக்டர் லிரிசிஸ்ட் என்னோட லைஃப் பற்றி சொல்லணும்னா சோகம் மகிழ்ச்சி கஷ்டம் நஷ்டம் இது எல்லாமே சேர்ந்தது தான் என்னோட லைஃப் ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்து எங்களோட காலேஜ்ல வைப்பாங்க ஐ மீன் டிபார்ட்மெண்ட்ல விஜுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இந்த டிபார்ட்மெண்ட் உள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இவ்வளோ கத்துக்கணுமா நம்ம அப்படின்னு எனக்கு அப்பதான் ஸ்டேஜ் ரீதி பாடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேம் வந்து ஏத்தி விட்டாங்க ஏத்தி விட்டு நான் ஏதோ ஏதோ பாடுறேன் வாய்க்கு வந்ததெல்லாம் பாடுறேன் பாடுன ஒன்னு எல்லாம் பயங்கரமா கிளாப் பண்றானுங்க எதுவும் புரியல எனக்கு ரேப்பு பயங்கரமாக பரலையடா யாரா சொல்லி கொடுத்தா அவனுக்கு எங்கடா கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டானு போயிட்டு நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா என்ன ரேப் ராப்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் இன்ஃபார் தமிழா யோகி பி இவங்களாம் வந்தாங்க தமிழ் ரேப்பர்ஸ் இங்கிலீஷில் வந்து எமினம் ஃபிஃப்டி சென் இந்த மாதிரியான நிறைய ரேப்பர்ஸ் வந்தாங்க சினிமாவில் சேரணும் அப்படின்றதுக்காக வந்தோம் இந்த டேலண்ட் நம்மளுக்குள்ளே இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் இதை இம்ப்ரவைஸ் பண்ணுவோம் ரொம்ப மும்முரமாக அதில் இறங்கினேன் இங்கிலீஷ் ஆப் இருக்குல்ல அதை அப்படியே தங்கிலீஷில் எழுதிடுவேன் இப்போது லைஃப் அவன் வந்து அவன் உச்சரிக்கும் போது லைஃப் அவன்வான் நம்ம லைஃப் அரவுண்ட் அப்படின்னுவோம் நம்மளோட இங்கிலீஷில் அதை நான் என்ன பண்ணேன் தங்கிலீஷில் லா இவ் ரா இன் அப்படின்னு போட்டு ஒவ்வொரு வேர்டையும் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஹெட்செட்டை வச்சுன்னு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ராவும் பகலமாக என்ன பண்ணேன் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஒவ்வொன்றா ஒரு ஒரு வேர்டாக எழுதி ஃபுல்லாக ஒரு ரெண்டு மூணு ரேப் வந்து மக்கப் பண்ணிட்டான் அப்படியே ஆனா அது நான் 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 என்ன மக்கம் அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது எனக்கு தெரியாது பட் அந்த ஃப்ளோ இருக்குது என்கிட்ட அந்த அந்த ஒரு இது இருக்கு அந்த இம்பாக்ட் இருக்கு என்கிட்ட எல்லா ஸ்டேஜஸ்லயும் பர்ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் காலேஜஸில் கல்ச்சுரல் கூட வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன் எனக்கு அந்த இடத்துல சான்ஸே தரலனாலும் ஒரு ஃபாதர் ஆண்டா போயிட்டு காலில் உயர்ந்தது எனக்கு அந்த இடத்துல எனக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் எனக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டு எல்லா இடத்துலயும் வந்து பர்ஃபார்ம் பண்ணேன் விஜய் வந்து பயங்கரமான ரேப்பர் அப்படின்றது ஒரு ஃபார்மேஷன் வந்துடுச்சு எனக்கு அப்போ காலேஜில் புக்ஸ்லாம் ரெ ரெஃபர் பண்ணி நானே வந்து நிறைய லிரிக்ஸ் எழுதி ஸோ நிறைய பாட்டெலாம் வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் என்னோடய வாழ்க்கை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சோ அங்கேயே வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் சாங்கை வந்து நான் நான் ரிலீஸ் பண்ணேன் இறைவான்ற ஒரு பாட்டை என்னோடய எக்ஸோட ஸ்கேம் நான் லோயலா கா காலேஜில் காலடி எடுத்து வச்சு நான் அந்த கேம்பில் தான் அட்டன் பண்ணேன் அந்த கேம்ப் மூலியமாக தான் எனக்கு வந்து விஜுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சீட் கே கிடைச்சது அந்த இடத்துல அந்த மாணவர்கள் மத்தியில என்னோட பாட்டை ரிலீஸ் பண்ண இறைவான்ற ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய அம்மா என்னோட தங்கச்சி ஸோ நாங்கள் மூணு பேர் சேர்ந்தது தான் எங்களோட குடும்பம் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அப்பா இல்லை நான் ஒரு ஒரு வயசு தங்கச்சி வந்து எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கா அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாரு அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா தான் வந்து எங்களை வந்து வளர்த்து ஸோ எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து இருக்காங்க நம்ம வந்து ஒரு பெரிய வேலை ஒரு கவர்மெண்ட் வேலை நல்ல சம்பாதிக்கிற ஒரு வேலையில் வந்து இருந்து என்னோடய தங்கச்சி மேரேஜோ இல்லை என்னையும் வந்து படிக்க வைக்கல அவங்க வந்து ஒரு ஸ்வீப்பிங் ஒர்க் ஸ்ட்ரீட் ஸ்வீப்பர் அந்த அண்ட் தென் ஒரு ஒரு ரோடாக பெருக்கி பெருக்கி அதில் கிடைச்ச சேலரியில் தான் வந்து என்னையும் என்னோடய என்னோட தங்கச்சியும் வந்து படிக்க வச்சாங்க நீங்க வேஸ்ட்ன்னு தூக்கி போற பொருளை தான் எங்க அம்மா வந்து எனக்கு தேவையான பொருளை வந்து வாங்கி கொடுத்தாங்க பசங்களை படிக்க வைக்கணும் எனக்கு வந்து யோசனை எங்க வீட்டுல வந்து என்ன சொன்னாங்க கூட பசங்க பசங்களை வந்து படிக்க ஒண்ணு உனக்கு அவசியம் கிடையாது நீ வந்து பசங்களை படிக்க வச்ச ஆறாவது ஏழாவது படிச்சு முடிச்சான் அப்ப வந்து வேலைக்கு அனுப்புங்க நான் என்ன சொன்னேன் நீ வேலைக்கு அனுப்புலாம் நீங்க சொல்லாதீங்க என் பிள்ளைங்கள நான் என்ன எப்படி காப்பாத்தணும் எனக்கு தெரியும் பக்கத்து ஊருக்கு போயிட்டு மடிய எழுந்துவாங்க வீட்டில் ஏதா இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மடிய நானும் என் என் தங்கச்சும் பக்கத்தில் தான் இருப்போம் இப்போ வேலைக்கு குப்பை வேலைக்கு போகிறாங்க அங்கே ஒயர்லாம் கிடைக்கும் அந்த ஒயர்லாம் சேர்த்து வச்சு அதை எரிச்சு அதை விற்று அதெல்லாம் வாங்கி வந்து எங்கள் கொடுத்துருக்காங்க துட்டு காலையும் வெடிகால எழுந்து கல்லாருக்கு போங்க மூணு மணிக்கெலாம் கல்லா எடுத்துட்டு வந்து வீட்டு வேலை முடிச்சுட்டு பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலில் எடுத்துனா அப்போல்லாம் இங்கே தான் இருந்தாங்க கம்பெனி ஓடுவார் பன்னெண்டு மணிக்கு செகண்ட் ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட் பார்த்துட்டு நைட் ஒரு மணிக்கு வருவேன் அவங்களால நிற்கவே முடியாது ஐ மீன் எப்படி சொல்லணும் காலையில் வந்து கல்லறுக்க போவாங்க செங்கல் சூழியில் வந்து கல்லறுக்க போவாங்க அறுத்துட்டு வந்து ஈவினிங் வந்து நைட் ஷிஃப்ட் பஞ்சு கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க ரெண்டு வேலையுமே வந்து ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருப்பாங்க இன்னைக்கும் பானான் தான் சொல்றான் வேலைக்கு நான் வேலை வேலை செஞ்சு கையில் வேலை வேலை செய்யாத வீட்டில் உட்கார முடியுமா சொல்லுங்க அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எல்லாம் விட்டுட்டாங்கண்ணா ஆறு நாள் கூட விட்டாங்கண்ணா பூக்கல்ல உட்காந்து பூ கட்டுவேன் ரெஸ்ட் அடிக்கிற அன்னைக்கு சைடில் எங்கன்னா வேலைக்கு விட்டுவாங்கன்னா பிளி சேதுக்கோ மரம் வெட்டோ இதுக்கும் போவோம் சம்பளம் இல்லாத இந்த சம்பளம் சம்பாதிப்போம் ஏன் ஆனால் பிள்ளைங்களுக்கு தான் இந்த கஷ்டம் எல்லாம் பிள்ளைங்களுக்கு தான் நாங்கள் சம்பாதிப்போம் பசங்களை பற்றி மட்டுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து யோசித்துட்டே இருப்பாங்க எனக்கு இதெல்லாம் வந்து என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் எவ்ரி செகண்ட் நான் இப்போ நான் நான் வந்து ஸ்கூல்லேருந்தே சரி ஸ்கூல் அண்ட் தென் காலேஜ் படிக்கும்போதே சரி எனக்கு எப்பப்போல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கேன் நான் நான் எப்பப்பெல்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆகிறேன் அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மாவோடைய ஸ்டோரிஸ்லாம் எனக்கு ஞாபகம் வரும் அப்போல்லாம் வந்து நான் வந்து என்னையை நான் வந்து அப் பண்ணிக்கிட்டு என் மண்டேல ஓடிக்கிட்டே இருப்போம் எவ்ரி செகண்ட் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம் என் தான் நான் படிக்க வைக்கணும் அப்போலாம் நான் கே விஜய் என்னடா படிக்க போறேன்னா நான் சும்மா அப்படினு நான் சிம்மா அப்படின்னு ஏ சிம்மாலாம் படிக்காதரா உங்களுக்கு அப்பா கிடையாது ஏதோ என்ன சொல்றாங்களேன் கலெக்டரு போலீஸ் இன்ஜினியரு இதெல்லாம் போய் செய்கிற படிடானா இல்ல நான் சிம்மா தான் அப்படின்னுவான் நீ வேலைக்கு அனுப்பு அப்ப நான் எதுக்கு இருக்கணும் ககப்பிள்ளா படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது நீ படிக்க வையுமா நான் பாத்துக்கிறேன்னு ஒரு சொல்லி எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இந்த பாத்த படிக்கவானா வேலைக்கு போன்னு சொன்னார்ல ஆனால் அவங்க எதிர்க்க நல்லா படிக்கணும் நல்லா வரணும் அவன் ஆசைப்படுதே ஒரு ஸ்கூல்ல வந்து சேர்ந்தேன் அந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு பகுதி அந்த அந்த இடமே அங்க ஒரு ஹாஸ்டல் இருந்தது அங்க ஒரு ஹாஸ்டல் ஜெஸ்யூட் வந்து அங்க ஒரு ஹாஸ்டல் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க ரன் பண்ணிட்டு இருந்தாங்க ஓங்கூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சேர்த்து விட்டாங்க அங்கேருந்து தான் வந்து என்னோட ஸ்கூல் லைஃப் வந்து ஸ்ட ஸ்டார்ட் ஆகுது அங்கேருந்து எல்லாருடைய பேரண்ட்டும் வந்து சண்டே சண்டே வருவாங்க அங்கே பா பார்க்கறதுக்கு அவங்களோட பசங்களை நமக்கே தெரியும் ரொம்ப சின்ன வயசுனா எப்பயுமே அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயங்கிட்டே இருப்போம் ஸோ அப்போது ச சண்டே ஆனால் போதும் எங்களோட ஹாஸ்டல் ஐ மீன் அந்த டூ டு ஃபைவ் படித்த ஹாஸ்டலில் லாஸ்ட்டு பெஞ்ச் இருக்கும் அந்த பெஞ்சில் போயிட்டு உக்காந்துருப்பேன் கேட்டுக்கு பக்கத்துலேயே எங்கள் அம்மா எப்போ வரும் எங்கள் அம்மா எப்போ வரும் சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருப்பேன் அந்த டைமில் எங்கள் அம்மா வந்து சைக்கிளில் வரும் எங்கள் தான் எங்க எங்கள் ஊர்லேருந்து அந்த ஹாஸ்டலுக்கு ஒரு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து அந்த ஹாஸ்டலுக்கு சோ எங்கள் அம்மா லாஸ்டா வருவாங்க அவங்க கொடுத்துட்டு போற அந்த பேரிச்சம்பழத்துக்கும் அந்த பட்டாணிக்கும் வந்து ஏங்கின காலங்கள்லாம் உண்டு அப்போ நான் திக்கிதான் வந்து பேசுவேன் இப்பயும் வந்து திக்கி தான் வந்து பேசுவேன் ஐ மீன் பட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த திக்குவாய் போறா பாரு திக்குவாய் வந்துட்டான்டா இப்பெல்லாம் வந்து என்னை வந்து ரொம்ப பேசியிருக்காங்க என்னோட முன்னாடி இல்ல என்னோட பின்னாடி கடவுள் கட்டணம் வேண்டிங்கண்டா அந்த திக்குவாய்ன்றது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆகும் அந்த அம்மா கட்ட மாதா கட்ட போறேன் வருஷம் வருஷம் கோயிலுக்கு நடந்து போவேன் அந்த திக்கி திக்கி பேசுறது அவர்கிட்ட மாறணும் அப்படின்றதுக்காகவே தான் அவர் அதிகமா நாங்கள் ஸ்டேஜ்ல ஏற்கனோன்னே நினைச்சது ஆனா அவன் வந்து அதை ஒரு குறையாவே நினைக்கல கொஞ்சம் தடுமாறுவான் ஆனா கூட அதை ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணிடுவான் ஸ்டேஜ்ல நிற்கும் போது ஸ்பான்டேனியஸா அப்படியே அதை ஏதாவது மேனேஜ் பண்ணி ஹேண்டில் பண்ணி சூப்பரா கொண்டு போயிடுவான் ப்ரோக்ராம் நான் தயங்கிதான் தான் நினைப்பேன் ஆனா அதுல வந்து ஒரு சின்ன திக்கல் இருக்குன்னு ஆனா பாடும் போது நான் இதுவரைக்கும் ஒரு திக்கலையும் பார்த்ததே இல்லை ஸோ அது அது வந்து நான் பயத்துல வந்ததுன்னு தான் நினைச்சேன் எனக்கு திக்கின பிரச்சனை இருக்குன்றதே தான் எனக்கு தெரியும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா அவன் பேசும்போது திக்கி திக்கி பேசுவான் ஆனால் பாடும்போது பாத்தீங்கன்னா ஒரு திக்கல் கூட அவனுக்கு வரவே வராதுங்கிறது தான் எங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமாச்சு ஸோ அப்போ எங்களுக்கு தோணுது என்னன்னா இவனுக்குள்ளார ஒரு தனியா ஒரு திறமை அவன் கண்டிப்பா எங்கேயா வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து பிளாட்ஃபார்ம் நாங்கள் கிரியேட் பண்ணலன்னு பார்த்தா அதுக்கு நான் அவன் வைக்க மாட்டான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பெரிய க்ரௌட் இருக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர் இறங்கி அதில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பார் அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ் ஒரு சின்ன ஸ்டேஜ் அப்படிங்கிற எந்த ஒரு வேறுபாடெல்லாம் கிடையாது அவனை பொறுத்த வரைக்கும் அந்த இசை அந்த ஒரு கலை அதை உள்வாங்கி அவன் வந்து அதில் என்ஜாய் பண்ணுறதையும் மக்களை வந்து ரொம்ப பசங்களை அந்த க்ரௌடை வந்து ரொம்ப ஜாலியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு மோட்டிவ் தான் எனக்கு அவனுக்கு பொறுத்த வரைக்கும் எனக்குள்ளே ஏன் வந்து இந்த டேலண்ட் இருக்கு நான் இந்த பேக்ரவுண்டில் தான் வந்திருக்கேன் பட் ஆனால் எனக்கு வந்து சினிமா அது மேலே ரொம்ப ஈர்ப்பு இருந்திருக்கு எங்கன்னு பார்த்தா எங்கள் தாத்தா வந்து கூத்தட போவாரான் ஸோ அப்படிதான் என்னமோ எனக்குள்ள அந்த சினிமாவுக்கும் எனக்கு இருக்கிற அந்த தொடர்பு நான் நினைக்கிறேன் என்ன ப்ரோக்ராம் ஸ்டேஜில் வந்து நாங்கள் பண்ணாலும் அதில் வந்து விஜய் இல்லாமல் இருக்கவே மாட்டான் எல்லா ப்ரோக்ராம்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவான் அது சிங்கிங்காக இருக்கட்டும் ட்ராமாவாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவான் ஸோ அப்போவே எங்களுக்கு வந்து அவனுக்கு அந்த கலை மேலே இருக்கிற ஆர்வம் எங்களுக்கு புரிஞ்சுது பள்ளியோட நிகழ்வுகளில் ஆண்டு விழாக்களில் பார்த்தோம்னா ட்ராமான்னு எடுத்துக்கிட்டால் விஜய் தான் எப்பயுமே நம்பர் ஒன் அவர் எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் சிறப்பாக நடித்து கொடுப்பாரு எல்லாம் பாராட்டுவாங்க நான் சார் எப்போ படித்தாலும் நான் விஸ்காம் கண்டிப்பாக படிப்பேன் படிச்சுட்டு சிடி ஃபீல்டில் போகிறதா என்னுடைய முழு நோக்கமே அப்படின்றத அடிக்கடி சொல்லிவிட கேள்விப்பட்டிருக்கு என்னுடைய நண்பரும் சிறி ஃபீல்டில் எடிட்டிங் துறையில் வேலை செய்கிறார் அவர் ஒரு முறை நான் பள்ளி ஆண்டுகளாக கூட்டு வந்திருந்தப்ப விஜய் அவரை சந்திக்கிறக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு ப்ளஸ் டூ படிக்கும் பொழுது அப்போ கூட என்கிட்ட வந்து சார் என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தி வைங்க நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சிடி ஃபீல்டுக்குள்ளே உள்ளே போவேன் அப்போ அவருடைய உதவி எனக்கு தேவைப்படும் கண்டிப்பாக நான் சாதிப்பேன் சார் அப்படின்றத என்கிட்ட சந்தோஷமாக சொன்னார் சென்னையில் இருக்கிற லோயலா காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவுட்ரீச் விஷயமாக வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சினிமா பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் சி சினிமாக்காக படிக்கிறீங்களா ஸோ இது விஷயமா நம்ம என்னென்ன பண்ணணும் லோயலா காலேஜில் வந்து விஜுவல் கம்யூனிகேஷன் படித்தா இது வந்து பெரியாலாக வந்துடலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு வந்து ஓ அப்படியே நம்மளும் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டுல ஒரு ஒரு இது இருக்கான் சினிமால சேர்றதுக்கு நான் போய் படிக்கணும் ஃபாதர் லோயலா காலேஜ்ல சேர்றதுக்கு நம்ம இந்த கிராமப்புறங்கள்ல இருந்து வர குழந்தைங்களுக்கு ஐ மீன் மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு கேப் மாதிரி வைக்கிறாங்க அங்க போய் சேரு அங்க போய் உன்னோட டேலண்டை காமி கோடை முகாம் சம்மர் கேம்ப் ஒன்று நடத்துவாங்க ஸோ அது அதில் வந்து மாணவனாக சேர்ந்து ஸோ அங்கிருந்து அவனுடைய பார்ட்டிசிபேஷன் லெவல் ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன ப்ரோக்ராம்னாலும் அந்த இருந்த ஒரு இருபது நாள் அவங்க வந்து ரொம்ப ஈடுபாடோடு பங்கேற்று நிறைய பார்த்திங்கன்னா அதில் வந்து மேடையில் தான் நிறைய பெர்ஃபாமன்ஸ் சின்ன சின்ன மெட்டு கட்டி பாட்டு பாடுறது அந்த மாதிரி நிறைய ட்ராமா இதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தன்னோட ரொம்ப எக்ஸ்போ பண்ணாங்க எனக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படின்னா எனக்கு விஜுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு வந்துக்கிட்டு அது சினிமாவுக்கு படிக்கிற அதில் படித்தா பெரிய ஆக்டராகிடலாம் பெரிய சிங்கராக வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க ஃபதர் அப்படின்னு ஒரு மூணு இன்டர்வியூ வந்தது ஆக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க ஸோ அப்போ நான் ஆக்ட் பண்ணி காமிச்சேன் எனக்கு அப்போ ஃப்ரெண்ட்ல உட்காந்துட்டு இருந்தது வெற்றிமரன் சார் நான் ஆக்ட் பண்ணி காமிச்சேன் பண்ண அதில் பண்ண ஆக்ட் பண்ணி காமிச்சேன் ஒரு மாதிரி அப்போ வந்து தெய்வ திருமகள் மூவி வந்து வந்துச்சு அப்ப விக்ரம் சார் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சேன் அந்த இதில் எங்கள் அம்மா கிட்ட வந்து பிரின்சிபல் வந்து கேட்டார் இந்த விஷ்லி காம்பினேஷன் படிக்கிறதுக்கு எவ்வளவு பணம் ஆகும் தெரியுமான்னு எனக்கு கேட்டாரு இருந்தா நான் சொன்னேன் நாற்பது ரூபா சம்பாதிக்கிறேன் ஃபாதர் அவனுக்கு முப்பது ரூபா அவனுக்கு கொடுப்பேன் பத்து ரூபாய் நான் சாப்பிடுவேன் ஃபாதர் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க நம்ம காலேஜ்ல லோயலா காலேஜ்ல அப்போ ஒரு இது பண்ணுவாங்கல்ல ஒரு நடக்குல்ல மைக் கொடுத்தோடே அந்த மைக் கொடுத்து பேசுவாங்கல்ல அப்போ வந்து ஃபாதர் வந்து பிரின்சிபல் சார் வந்து மைக் கொடுத்து பேரண்ட்ஸ் யாராவது பேசலான்ட்டாங்க டக்குனு எங்க அம்மா வாங்கி எழுந்து

பசங்க அப்புறம் ஒரு ஆர்ட் டைரக்டரோட பசங்க ஒரு ஃபைட்டரோட பசங்க இந்த மாதிரி தான் நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க ஒரு மாதிரி ஏதோ ஒரு புது உலகத்தில் போன மாதிரி இருந்தது எனக்கு அப்போது அப்பையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் என்னென்னா ஸ்கூலில் இருந்ததை விட இங்கே கொஞ்சம் வந்து இ இன்க்ரீஸாக இருக்கும் ஃபீஸாக இருந்தாலும் சரி இல்லை நம்ம வாங்குற திங்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே இன்க்ரீஸாக இருக்கும் ஒரு பென்சில் வாங்க கூட அப்போ என்கிட்ட வந்து பைசா இருக்காது ரொம்ப கா காஸ்ட்லியாக இருக்கும் காலேஜ் டைமில் வந்து ஸ்ட்ரகிளிங்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மணி தான் ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு அப்போது என்னென்னா என்கிட்ட சின்ன செட்டப் வச்சு அவனை எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும் அதே மாதிரி நான் எப்படி அவனால் இம்ப்ரூவ் ஆகிறது இந்த ரெண்டு விஷயம் தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம் என்னை பற்றி வந்து இங்கிலீஷ் இந்துல வந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்து விட்டுருந்தாங்க அண்ட் தென் தினகரன் தமிழ் தி தினகரன் தமிழ் நியூஸ் பேப்பரில் இன்னொரு ஆ ஆர்டிக்கலும் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க எனக்காக இந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து நான் கட் பண்ணி இது என்றைக்காச்சும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ளேயே நான் எல்லாத்தையும் வந்து பயோவில் வந்து வச்சுருந்தேன் காலேஜ் டைம்லேருந்து கொஞ்சம் ரேப்பில் கொஞ்சம் இன்வால்வ்டாக இருப்பான் ஸோ அந்த டைமில் வந்து நான் சின்னதாக ஸ்டுடியோ வச்சுருந்தேன் ஸோ அந்த ஸ்டுடியோவில் தான் சின்ன சின்ன ரேப்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணுவோம் ரெக்கார்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்போம் அதான் ஏன்னா வந்து அவன் புதுசாக ட்ரை பண்ணும்போது நம்ம எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு அங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படியே போக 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 அவனோட ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணான் ஃபர்ஸ்ட் தமிழ் ரேப் பண்ணுறான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் ரேப்பும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட்லாம் கேட்டு நல்லாவே பண்ணுறான் ஃபாரின்ல இருக்கவங்க நல்லா சம்பாதிப்பாங்க அவங்க யார்கிட்ட ஹெல்ப்ஃபுல் வந்து ஹெல்ப் கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் இருக்கிற தமிழ் ரேப்பர்ஸ் அதுவும் இங்கிலீஷ் ராப்பர்ஸ்லாம் சர்ச் பண்ணல தமிழ் ரேப்பர்ஸ் அவங்க தான் வந்து நம்மளோட மனசை புரிஞ்சுப்பாங்க ஒரு தான் இன்னொரு தமிழனோட மனசை புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு தமிழ் ரேப்பஸோட டீட்டெயிலெலாம் வந்து யாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் அப்போ ரெண்டு பேர் வந்தாங்க ஒரு ரெண்டு பேர் யுஎஸ்சேயில் இருந்தாங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலை வந்து அமுச்சு விட்டேன் அப்போ வந்து அறிவொளி அப்படின்னு வந்து ஒரு ரேப்பர் இருக்கார் அண்ணன் இப்போ எனக்கு அண்ணன் பயங்கர க்ளோஸ் ஆகிட்டே நான் ரெண்டு பேர் அவருக்கு வந்து என்னோடய ப்ரொஃபைல் அமுச்சுருந்தேன் ஆனால் இந்த மாதிரி நான் ப பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சாங்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து கே கேட்டிருந்தேன் உடனே ஒரு நம்பர் நான் ரிப்ளை பண்ணி உடனே நம் நம்பர் அமுச்சிருந்தார் அவரோட நம்பர் நான் இங்கேருந்து கால் பண்ணேன் அவரும் பேசினார் அவரோட ஃபேஸ் கூட நான் பார்த்ததில்லை அக்கௌண்ட் நம்பர் கொடுறா அப்படின்னாரு உடனே ஒரு இருபதாயிரரூபா என்னோடய அக் அக்கௌண்டில் உடனே போட்டு விட்டார் கிரெடிட் ஆச்சு உடனே இல்லைனா மனுஷன் நம்மளை பார்க்கவே இல்லை நம்ம யார் நம்ம ஏது என்னன்னே கேட்கல உடனே அமுச்சி விட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்துச்சு அவர் அனுப்புன காசில் ஒரு பாட்டு ஒன்று பண்ணேன் ஏன் பிரச்சனை எதுக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு சோஷியல் இஷ்யூ பேஸ் பண்ணி ஒரு சாங் ஒன்று பண்ணேன் அந்த பாட்டு நான் பெங்களூரில் ஒரு ஒரு நேஷ்னல் அவார்டுக்கு வந்து நாமினேட் பண்ணேன் நாமினேட் பண்ண உடனே அந்த பாட்டு வந்து பெஸ்ட் லிரிசிஸ்ட் அவார்டு வந்து வாங்குச்சு ஸோ அதில் தான் அவார்ட் வாங்கினேன் பெஸ்ட் லெரிசிஸ்ட் அவார்ட் வின் பண்ணி அதோட அந்த அவர்கிட்ட ஷேர் பண்ணும் போது பயங்கர ஹே ஹாப்பி ஆகிட்டார் அவர் இந்த மாதிரி நான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கும் போது என்னோட சீனியர் ரிச்சர்ட் சாம்சன் அவர் வந்து விஜய் டிவியில் வந்து டிரெக்டராக இருக்கார் அவர் வந்து என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு என்னை பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஒரு டூ மந்த்ஸ் கழித்து ஒரு டூ மந்த்ஸ் கழித்து அவங்க கால் பண்ணியிருந்தாங்க அண்ணன் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒரு ஷோ வந்து நான் விஜய் டிவியில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ அந்த ஷோட டிரெக்டரு நான் ஸோ நீ ஒரு கண்டஸ்டண்ட்டாக வர முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்டார் ஒரு ரேப்பராக அப்படின்னு அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க இது எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு பெரிய வாய்ப்புனே டெஃபினட்டாக வரேனே அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு நான் போனேன் அப்போ நான் உள்ளே போகிறப்ப நான் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ் நியூ கமர் அப்போ நான் அந்த சேனலில் அந்த ஷோவில் நியூ கமர் அண்ட் தென் எண்ட் ஆஃப் த டே வந்து நான் அந்த ஷோவில் வந்து டைட்டில் வின்னர் ஆனேன் அந்த ஷோவில் மொ முரட்ட சிங்கிள் ஷோவில் வந்து நான் டைட்டில் வின்னரான அவன் வின் பண்ணுவான்னு எனக்கு தெரியல ஆனா அவன் தான் வின் பண்ணா ரொம்ப சந்தோஷம் நானும் அங்க போன ஷூட்டுக்கு போனேன் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சரி இதுக்கப்புறம் லைஃப் வந்து மாற போகுது நம்ம அப்படி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இதுக்கப்புறம் நம்ம பறக்க போறண்டாவா வானத்துல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் டக்குன்னு உடனே வந்து லாக்டவுன் போட்டாங்க லாக்டவுன் போட்ட உடனே ஒரே அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப இதுவாயிடுச்சு எனக்கு ஏன்னா கிடைச்ச வர மாதிரி வந்து எல்லாமே அப்படியே வந்து முடிச்சு லாக்டவுன் முடிஞ்சு எனக்கு அண்டகா கசம் அப்படின்ற ஒரு ஷோ கிடைச்சிது நிறைய எக்ஸ்ட்ரா கெட்டப்ஸ்லாம் எல்லாம் இது பண்ணி எனக்குள்ள இருக்கிற ஆக்டிங் ஸ்கில்ல வந்து நான் கொண்டு வந்தது வந்து அண்டகா கசம் அந்த அந்த ஷோல தான் நான் பண்ணேன் விஜய் டிவியில் இருக்கும் போதே வந்து ரோஃபா மேடம் வந்து எனக்கு கொஞ்சம் சஜஷன்லாம் வந்து சொன்னாங்க க்ளோஸ் பண்ணாங்க நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன் அதுக்கு முன்னாடி மேம் கிட்டே மேம் இந்த மாதிரி நான் சாங்ஸு பண்ணுவேன் மேம் லிரிக்ல வந்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணியிருந்தேன் சூப்பர் சிங்கர் போன நாங்கள் பண்ண லாஸ்ட் சீசன் ஆஃப் சூப்பர் சிங்கரில் வந்து விஜய் வந்து ஒரு ரவுண்டில் வந்து கெஸ்ட் பர்ஃபாமராக கூப்பிட்ருந்தோம் அப்போ வந்து மற்ற இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸோடு சேர்ந்து வந்து விஜய் பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் இன்னொரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாகவும் ரொம்ப சில பேர் சில பேர் கொஞ்சம் ரொம்ப ஆஃப் புட்டிங்காக இருப்பாங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப ஆஃப் புட்டிங்காக இருப்பாங்க அப்படி இல்லாமல் கேஷுவலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து வெளியில் இருக்கிற ஒரு செலிபிரிட்டி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சிங்கர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட்டு அதில் என்னை கூப்பிட்ருந்தாங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க நானும் போயிட்டு பர்ஃபார்ம் பண்ணேன் அந்த சூப்பர் சிங்கர் ஷோவில் பயங்கரமாக இருந்தது நல்லாவும் வந்து கிராண்டாக பெர்ஃபார்ம் பண்ணேன் அந்த இதில் ஸோ அண்ட் தென் அதை பார்த்துட்டு மேம் வந்து ஓகே நீ நல்லா பண்ணுற இந்த மாதிரி ஒரு ஷோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் சன் டிவியில் டாப்புக்கு குடும் டோப்பு குக்குன்னு ஒரு ஷோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் நான் வந்து போய் கேட்டிருந்தேன் மேம் வேறு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி கூப்பிட்டா அப்ரோச் பண்ணாங்க விஜய் வந்து சூப்பர் சிங்கர் சமயத்தில் வந்து டேப்பிங்க்காக ஒரு ஒரு ரவுண்டில் ஒன்று கூப்பிட்ருந்தோம் அப்போ வெனி கேமென் நல்ல ஐ மீன் இ பெர்ஃபார்ம் ரலி வெல் அண்ட் ஒரு நல்ல டேலண்ட் அப்படின்றது தோணுச்சு ஸோ அப்போ வந்து ஓகே இந்த டேலண்ட்டுக்கு வேறு ஏதாவது ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக கூப்பிடணுன்ற ஒரு தாட் இருக்குது அதுக்கான கரெக்டான மேடை வரும்போது அதை கூப்பிட்றதுக்கும் எதுவாக இருந்தது டெஃபினெட்லி நான் நான் வரவே அப்படின்னு சொல்லியிருந்தேன் அண்ட் தென் அங்கேருந்து அப்படியே டாப்புக்கு டாப்பு ஷோக்கு வந்து ட்ராவல் பண்ணேன் பயங்கரமாக நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணேன் ஏன்னா மீடியா மேசன்ஸுன்றது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி தான் அங்கே போனவங்களுக்கு தான் அதோடய அருமை தெரியும் எப்போ எதுக்கு ப்ரொமோஷன் கூப்பிட்டாலும் சரி இல்லை அது வந்து ஷூட்டு கூப்பிட்டாலும் சரி சின்சியராக வந்து தன்னுடைய வேலையை கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போகிறதில் வந்து மேக்ஸிமம் ஹீல் புட் இஸ் எஃபர்ட் இந்த டாப் வந்து வந்து என்னோட ஒரு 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 பயங்கரமான சேஞ்சிங் தான் ஓகே ஸோ டாப் முடிந்த சமயத்தில் வந்து படத்துக்கெல்லாம் கேட்டிருக்காங்க மேடம் நிறைய நிறைய கேட்குறாங்க அப்படின்னு சொல்லாமல் ரொம்ப ஹாப்பியா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ட் இன்னும் எத்தனை படம் என்ன இதெல்லாம் எங்களுக்கும் தெரியாது ஒன்று யார் நம்பி வேலை தராங்களோ அவங்களுக்கு அந்த பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே வந்து அது ஒன்று கரெக்டான இடத்த கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதான் சொல்லணும் பரிரும் பெருமாளில் மாரி செல்வராஜ் வந்து உனக்கு ஒரு வாய்ப்பு கேட்டிருந்தாரு அப்போ நீ சொன்ன ஒரு வார்த்தை சார் நீங்கள் பெரிய பொறுப்பு என்கிட்ட கொடுக்குறீங்க அதுக்கு நான் தகுதியாக இருக்கிறேன்னா என்னன்னு எனக்கு தெரியல நான் என்னை தகுதிப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த மேபி இன்னைக்கு நீ போன மாரி செல்வராஜ் உன்னை பார்த்தாருன்னா நீ அந்த தகுதியை வளர்த்துருக்குறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார் விஜய் நீ அந்த படத்தில் நடிக்கிறியோ இல்லையோ எனக்கு அது தெரியல நீ நினச்சது ஒன்றும் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும் உன்னை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக நீ வச்சுக்கணும் படங்கள் வந்து அடுத்து காத்துக்கிட்டு இருக்கு அடுத்து வர காலங்கள்ல நீங்க கண்டிப்பா என்ன வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன்ல ஒரு தேட்டர்ல வந்து கண்டிப்பா பார்ப்பீங்க இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்து என்னோட லைஃப் ஸ்டோரியை வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா நான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஊதாரித்தனமாக நான் அப்படியே போயிருந்தேனா இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி உக்காந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோடய லைஃப் ஸ்டோரியும் வந்து உங்கள் முன்னாடி வந்து நான் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை அண்ட் தென் கடின உ உழைப்பும் தியாகமும் இருந்தால் நம்ம எல்லாருமே லைஃப்பில் வந்து முன்னேறலாம்